அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வேங்கை வயல் வேங்கை வயல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கை வயல்ன்ற பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் மாதம் வருஷம் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு புகார் ஒன்று வருது. என்ன புகார்? குடிக்கக்கூடிய நீரில் மலத்தை கலந்திருக்கிறார்கள் சொல்லிட்டு வருது. இந்த புகார் வந்து சிபிசிஐடி வழக்காக மாற்றுறாங்க. சிபிசிஐடி வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. பல பேர்கிட்ட விசாரணை போகுது. முந்நூற்றி முப்பத்தொம்போது சாட்சிகள் இருக்காங்க. எழுநூற்றி முப்பத்தி நாட்கள் எழுநூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று நபர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா முரளி ராஜா, இவர் வந்து ஆயுதப்படையில் காவலராக இருக்கார். சுதர்சன், முத்துகிருஷ்ணன். இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி வழக்குனா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று நபர்களுமே வந்து ஷெட்யூல் காஸ்ட் வகுப்பை சார்ந்தவர்கள்ன்றதுனால இந்த வன்கொடுமை தடுப்புன்ற அந்த சட்டத்தின் கீழ் வந்த வழக்கு மாற்றிக்கொள்ளப்படுது. இது எல்லாமே நம்ம ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது எழுநூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் கழித்து இந்த மூவர் கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால், இந்த மூவர் குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால், வழக்கு சிபிஐ வசம் செல்லக்கூடாது என்பதற்காக சிபிசிஐடி எடுத்திருக்கக்கூடிய பலிகடாக்களா இந்த மூன்று நபர்களும் என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விடயமா இருக்குது. இதெல்லாம் எதற்காக சந்தேகத்தை வைக்கிறோம் என்று சொன்னால், இந்த முரளிராஜாவும் சரி, சுதர்சனும் சரி, முத்துகிருஷ்ணனும் சரி, இவர்கள் மூவருமே மலத்தை கலந்ததாக சொல்லக்கூடிய அந்த குடிநீர் தொட்டியிலிருந்து வரக்கூடிய அந்த நீரைத்தான் அவர்களுடைய குடும்பத்தினர் பருகி இருக்கிறார்கள். இவர்களும் அந்த நீரைத்தான் பருகி இருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் குடித்த அந்த நீரில் மலம் கலந்திருக்கிறது என்று சொல்லி தெரிந்திருந்தது என்று சொன்னால் அதை அவர்கள் குடித்தார் குடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஃபேமிலியில் பேசுவாங்க, பாத்ரூம் போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்ன உடனே நமக்கு அந்த சாப்பாடு சாப்பிட முடியாது. நம்ம யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்றது தெரியல. இது மாதிரி யாராவது பெ பெரியவங்களோ இல்லை குழந்தைங்களோ அதை பற்றி பேசிட்டாங்கன்னா சாப்பிடும்போது எதை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவர்கள் கலந்தது தெரிந்து இவர்கள் இவர்கள் குடும்பத்திற்கு கொடுத்தார்களா? இது இது எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. இவங்க அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சின்னு சொல்லிட்டு இவர்கள் மலம் கலந்த அந்த சிறுநீரை, மலம் கலந்த அந்த தண்ணீரை குடித்திருக்க வாய்ப்புகள் இருக்கிறதானா? நிச்சயமாக இருக்கு இல்லை. ஆனால் ஒரு கான் ஒரு ஆடியோ ஒன்று வருது, ஏற்றுக்கொள்ளாதே, அடித்தாலும் ஏற்றுக்கொள்ளாதே, வேலை போய் வேலை போய் விடுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வைக்கிறாங்க. நாம் சொல்கிறது என்னென்னா, ஒருவேளை இதெல்லாம் நடந்தது உண்மையாகவே இருந்தாலும் இந்த காணொலி எப்பொழுது காவல்துறையினரால் தயார் செய்யப்பட்டதுன்றது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த காணொலி அந்த வாய்ஸ் டேக் எல்லாமே காவல்துறையினர் திட்டமிட்டு தயாரித்த ஒன்று, இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்பதற்காக. இப்போ இப்போ ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு தெரியல.
ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்ட நபர்னு சொல்கிறீங்க, சரி, குற்றம் சாட்டிய நபர் அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. இந்த காணொலியை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான வேலை என்ன இருக்குது? வாய்ப்புகள் இல்லை. ரெக்கார்ட் பண்ணதை வெளிவிடுறதுக்கான வேலை என்ன இருக்குது? இப்போ மாட்டிக்குவியான்னு கேட்குறது யார்? அம்மா. யார்? மு முரளிராஜாவோட அம்மா, அத்தை, சுதர்சனோட அம்மாவோ அத்தையோ யாரோ ஒன்று சம்மோன் கேட்குறாங்கல்ல. இவர்கள் வந்து முத்தையாவை பழி வாங்குறதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக கேஸை மாற்றுறாங்க. என்னங்கடா நடக்குது நாட்டில்? ஒன்றுமே புரியலை. எதற்கு இந்த வேங்கை வயல் விஷயத்தில் உண்மை வெளியே வரவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தி, வேதனைக்குரிய செய்தி. இந்த மூவரும் நிச்சயமாக குற்றவாளிகள் இல்லை என்பதில் தெளிவாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால், இவர்கள் குற்றவாளிகளாக இருந்தார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய இந்த நிலை, இவர்கள் அவர்களுடைய ஆடியோ வெளியாகி இருக்க வாய்ப்புகளே கிடையாது. ஏனென்று சொன்னால் பேசக்கூடிய நபர் குற்றம் சாட்டப்பட்டவர், பேசி கொண்டிருப்பவர் குற்றம் சாட்டப்பட்ட நபருடைய உறவினர்கள். இவர்கள் இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் இதை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் துளி அளவும் கிடையாது, துளி அளவும் கிடையாது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே முடிவு செய்யப்பட்ட ஒன்றை இங்கே திணிக்கிறார்கள். இந்த மூவரும் பாதிக்கப்பட்ட நபர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இவர்களும் சேர்ந்து அந்த மலம் கலந்த நீரை அருகி இருக்கிறார்கள், பருகி இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல் எந்த நபருக்கும் வரக்கூடாது. வேங்கை வயல் விடயத்தில் நிச்சயமாக உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் வழக்கு சிபிஐ விஷம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி அருண் அவர்களை. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்.